நன்றி மறவாதே,
நான் பெரிதென்று எண்ணாதே,
அண்டின பேரை
அகல நீ தள்ளாதே,
சட்டம் மறவாதே,
தன்னளவே வந்தாலோ
ஏ நட்டாங்காணாத
நாடாழ்வாய் என் மகனே,
பொறுமை பெரியதப்பா,
பெரிய திருமகனே,
அடக்கம் பெரியதப்பா.
அறிவுள்ள என் மகனே.
நன்றி மறவாதே, நான் பெரிதென்று எண்ணாதே, அண்டின வேற அகலனை தள்ளாதே. கொஞ்சம் சின்ன உதவி செய்தாலும் வாழ்க்கை முழுக்க நன்றி மறக்கக்கூடாது. அவன் தான் மனுஷன். ஆனா இன்னைக்கு தின்னப்பட்டு எடுத்து திருப்பி அடிக்கிறவன் தான் நிறைய பேர் இருக்கு. அந்த நிலை இல்லாம வாழதான் ஐயா சொல்லுவார், நன்றி மறவாதே. கும்பகோண பாதையாக குறியூர் சொல்லி வந்தேன்னா விளக்கம் விளக்கம்னு கேட்கிறீங்க. நான் நடுத்தீர்ப்புங்கிற சீடில சொல்லியிருக்கிறேன்,
இங்க இருக்கு.
அது எல்லாருக்கும் தெரியும். அது தெரிஞ்சனாலேயே ஒரு கம்பெனி நம்ம மேல கேஸே போட்டான். ஐயா அழிப்பாரா, அது தவறு, நம்ம மத பிரச்சாரத்தை தப்பா பண்ணிவிட்டான், அதனால கேஸ் போடுங்க அன்னு கேஸ் போட்டு அதுல ஒரு பிரிவினை வந்து இன்னைக்கு நம்ம மேல அது ஒரு பெரிய எதிர்ப்பாவே இருக்கு. சென்னையில ஒரு 5-6 பிள்ளைங்க கும்பகோண பாதையாக
குறிகள் சொல்லி வந்தேனேடா.
நம்ம நடுத்தீர்ப்புல இருக்குது. உண்மையை சொல்ல போனா இது வந்து தத்துவார்த்தமான ஒரு விளக்கம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மனுபூரகம், ஆட்சை, விசுத்தி, இஞ்சை, அதாவது ஆதாரம் ஆறும். அதை கும்பகோண பாதையாக மூலாதார சக்திகளை அடக்கி இறைவனை உணர்ந்து எவன் பத்மாசனத்தில் இருந்து தன்னுடைய ஞானத்திலே இறைவன் காணுகிறானோ அவனுடைய நெற்றி புருவத்திலிருந்து நான் ஒரு குறியை சொல்லி வருகிறேன். அப்படி இறைவனை உணர்ந்தவன் சொல்றது இந்த உலகத்துக்கு நடக்கும்.
அது தத்துவம்.
இதுதான் உண்மை, அதான் தத்துவம்.
ஆமா, கரூர்
ஆமா, ஐயா சொன்னத கருவூர்தனிலிருந்து கணவர்த்த அவட்டு வந்து மாயன் சிறு குழந்தை வந்த பாதை அறிவீர் மக்கா.
ஏன் இன்னைக்கு காலையில இருந்து சொன்ன வேலைக்கு போனோம், வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் வேலைக்கு போனோம், ராத்திரி 10 மணியோ 11 மணியோ வீட்டுக்கு வரோம், ஏதோ கிடைச்சது குடிச்சுக்கிட்டு படுக்கணும் படுக்கணும், ஆண்டவா நாராயணா காப்பாத்தப்பான்னு படுக்கணும். ஏதோ வாரத்தில் ஒரு நாளாவது ஐயா கும்பிட ஒரு பாக்கியம் கிடைக்க. இவனை எங்க போய் இருந்து தவன் இருந்து மூலாதாரம் சுவாதிஷ்டானத்தை எல்லாம் அடக்கின்னு இறைவன் எவன் பார்ப்பான்?
ஒரு ஆதாரத்தை பார்க்க முடியாது. ஆமா,
ஆனந்த கொண்டு போய் ஆதாரம் பாருன்னா ஒரு வீடியோ தான் பார்த்துட்டு இருக்க முடியும்.
கண்டிப்பா முடியாது.
உண்டா இல்லையா? நம்ம ஆதாரத்தை மூலாதாரத்தை அடக்கி குண்டலி சக்தியை யோகத்தை மேலே எழுப்புன எவன் எழுப்பு?
ஒரு எலி அடக்க முடியாது.
அது இந்த கலியுகத்துல முடியுமா?
முடியாது, முடியாது.
இல்லறத்தை விட்டு தமா
இல்லை வேறொன்று
கல்யாணம் பண்ணணும். இல்லறம் இல்லாத நல்லறம் அல்ல. கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட இருந்து அதுல இறைவனை காணணும், அதுதான் பெரிய சிறப்பு. அப்படிதான் வாழ்க்கை. ஐயா அதைத்தான் சொன்னார், கல்யாணம் பண்ணி வாழ்க்கை இல்லற வாழ்க்கை தான் ஐயா சொன்னாரு. அப்படிப்பட்ட இறைவன் எளிமையா சொல்ல போனா கும்பகோணத்துல இவ்வளவு பெரிய அழிவு, ஒரு மகாமகம் அன்றைக்கு 50 பேர்கள் நெரிசலிலே மாண்டார்கள் இல்லையா? ஒரு தெய்வீக தலத்தில் 12 வருஷத்துக்கு ஒருக்க நடக்கிற ஒரு இதுல அப்படி மாண்ட சக்தி வந்து தெய்வத்தலத்தில் வருகிறதுன்னா அது ஒரு குறி, இந்த நாட்டுக்கு ஒரு அறிகுறி.
கண்டிப்பா.
டேய் எச்சரிக்கையாயிருங்க, நான் இந்த உலகத்துக்கு கலியளிக்க நான் வருகிறேன் என்பதற்கு எச்சரிக்கை காட்டினார். அதுபோலத்தான் 7 வருடங்கள் ஆகிறது, 7 வருஷமா என்னவோ ஆகுது. அங்கிட்டு ஒரு பள்ளிக்கூடத்துல தீப்பிடிச்சு 94 குழந்தைங்க கருகி இறந்து போச்சு, பிஞ்சுகள். எல்லோரும் கதறி அழுதும். எனக்கு பயந்தான், ஐயா கும்பகோணத்துக்கு இதுக்கு ஏதோ ஒரு நெருக்கத்தை வச்சிருக்கிறாரே, இப்படியும் நடக்குமோ, இதுவும் நமக்கா மனுஷனுக்கு எடுத்து காட்டுறதுக்கா? அதைத்தான் சொன்ன, குழந்தைகளை கடவுள் இருக்க மாட்டான். இந்த உலகத்தை படைத்தவன் அவன்தான், இந்த உலகத்தை காப்பதும் அவன்தான், இந்த உலகத்தில் அழித்து நீராக்குவதும் அவன்தான். அதுல மாற்றமே கிடையாது. அவரே சொல்கிறார், சிவனும் நீ நாதனும் நீ விட்டுணுவும் நீயும் இருக்கிற சங்க முதல் எங்கும் நீ மகனே, எல்லாம் நீ சொல்லுகிற இறைவன் அவன் தானே ஆக்கல் அளித்தல் எல்லாம். அப்ப இந்த மக்களுக்கு இதை ஏன் உணர்த்துறான்? ஒன்றுமறியாத பிஞ்சுகளே கருகி விழுகிற நேரம், ஏன் மனுஷனே நீ கடவுளை அறியாது உண்மையை உணராது நன்றி கெட்டு போய் கொண்டிருக்கிறாயே சொன்னாரா இல்லையா? இதையெல்லாம் சொன்னா சில பேருக்கு பிடிக்கல. நான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அயோத்தி அழியுதுடான்னாரு. உண்மையே அயோத்தி எது சொல்லுங்க?
ஏது?
இதயம்.
இதயம்.
ராமன் வாழக்கூடிய இடம் அயோத்தி. ராமன் எங்க இருப்பான்? நல்லவங்க இதயத்துல. நல்லவன் யாரு?
அப்படிதான் இதுதான் சொல்லணும்.
அப்படி சொல்லு தம்பி, நல்லவன் யாரு?
நாம தான்.
நல்லவங்க எல்லாம் கை தூக்க பார்க்கலாம். அப்ப கை தூக்காதெல்லாம் கெட்டவங்களா?
அதானே.
இல்ல சொல்லுவோம். அப்போ நல்லவர்கள் இதயமே இன்று அழிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா
அதைத்தான் ஐயா சொன்னார், அயோத்தி அழிதடான்னு. ஆனா நம்ம என்ன சொல்ல, உண்மையிலேயே நம்ம நாட்டுல ஒரு அயோத்தி இருக்குது. அங்க ராமரபாபரன் அடிச்சிருச்சாவல இல்ல? இன்னைக்கு டிசம்பர் 6 எல்லாரும் மறந்தாலும் மறப்பா, அரசாங்கம் மறக்க மாட்டாங்க. உடனே பாதுகாப்பு போட்டு பாட்டு உள்ளதை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஆமா.
யோசிச்சு பாருங்க. ஐயா சொல்றது பொய்யா வச்சா வாரி கோவைக்கும் வாங்கும் சில இடங்கள் ஸ்ரீலங்கை மாறியது சென்னல் விளையுதடா, அயோத்தியா பட்டாணம் தான் அழிவிதப்பா என் மகனே.
இப்படி எல்லாம் ஐயா சொன்னது நடக்குதா இல்லையா?
நடக்குது.
இலங்கையில அழிவு வந்தா இல்லையா? அப்ப ஐயா சொன்னது பொய்யா போகலையே. எளிமையாக புரியக்கூடிய நிலையில் பார்த்தால் இன்று நடப்பதெல்லாம் தாய்க்கு பிள்ளை.